Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு நம்ம vijay காவேரியை வர சொல்லி, இந்த மாதிரி எனக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது, அதனால் பாட்டி வந்து ஒரு வேலை சொல்லியிருக்கிறாங்க, அந்த வேலையை நீ செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம காவேரியும் என்ன வேலைன்னு சொல்லுங்க, நான் செஞ்சு முடிச்சிட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே தாத்தாவுக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா ஆசிரமத்துக்கு உதவுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நீயே போயிட்டு நேரடியாக பண்ணிட்டு வந்துடுறேன், ஏன்னா நம்ம கையால் வந்து சாப்பாடு போட்டால் தான் அதுக்கு வந்து மகிமை அப்படின்னு நம்ம vijay சொல்ல, நம்ம காவேரியும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனடியாக காவேரி கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ஆசிரமத்தை தான் காமிக்கிறாங்க. ஸோ அங்கே தான் நம்ம வெண்ணிலா இருக்காங்க இல்லையா, வெண்ணிலா இப்போ வேற ஒரு பேரில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து மனசு பாதிக்கப்பட்ட பொண்ணு மாதிரி நமக்கு இப்பொழுதைக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வெண்ணிலா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையும் செய்யாமல் அப்படியே எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துக்கு ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா அப்பள பாக்கெட்டாக கொண்டு வந்து இறக்குது. அந்த அப்பள பாக்கெட் வேறு எந்த அப்பள பாக்கெட்டும் இல்லைங்க, நதி அப்பள பாக்கெட் தான். அதில் தான் நம்ம விஜயோட ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கோம் இல்லையா, அதை பார்த்த உடனே அப்பளக்கட்டை தூக்கிக்கிட்டு ஓடிடுறாங்க நம்ம வெண்ணிலா. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம vijay வீட்டுக்கு வந்துடுறாப்புல. vijay நம்ம தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து காவேரியை பற்றி ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம raagini கேட்டுட்டு அப்படியே வயிற்றுக்குள்ளாரையே நெருப்பு எரியிற மாதிரி காமிக்கிறாங்க, அப்படியே தக தகன்னு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம காவேரி ஆசிரமத்துக்கும் போயிடுறாங்க. ஆசிரமத்துக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுட்டு அப்படியே ஆசிரமத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு வராங்க வார்டனோட. அங்கே ஒரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெண்ணிலா வந்து அப்பளக்கட்டு, நியூஸ் பேப்பரு இதெல்லாம் வச்சு விஜயோட ஃபோட்டோவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.